Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மோத்திச்சூர் லட்டு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். அதனாலேயே எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் இதை செய்கிறதுக்குமே அதிகமான பொருட்கள் தேவைப்படாது. வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே பொருள் இருந்தால் போதும், நல்லா சுலபமான முறையில் இதை செஞ்சு முடிக்கலாம். இப்போ இந்த மோத்திச்சூர் லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கடலை மாவை தண்ணி சேர்த்து கலந்து எடுத்து வச்சுக்கணும். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்ததுக்கு நான் இப்போ முக்கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த தண்ணியை ஃபஸ்ட்டே எல்லா தண்ணியும் சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல தண்ணி சேர்த்து விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் கடலை மாவை கலந்து விட்டுக்கணும். இப்படி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலக்கும்போது கட்டி இல்லாமல் நம்ம ஈஸியாக இந்த மாவை வந்து கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே நீங்கள் எல்லா தண்ணியும் சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா நம்ம கட்டி இல்லாமல் இந்த மாவை கலந்து விடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவை கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த லட்டு செய்கிறதுக்கு மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் மாவை கலந்து எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த லட்டு செய்கிறதுக்கு தேவையான கலர் நம்ம சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி கேசரி பவுடர் தான் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்துட்டு இந்த மாவில் சேர்த்துருக்கேன். அதை விஸ்கு வச்சு நல்லா இந்த மாவில் கலரை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கலர் சேர்த்து மாவை கலந்து விட்டாச்சு. நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்ட பிறகு இப்போ இந்த மாவை நம்ம எண்ணெயில் சேர்த்து முதல்ல பூந்தி மாதிரி பொரித்து எடுத்துக்கணும். அதுக்காக ஏற்கனவே ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் நான் எண்ணெயை மீடியமாக ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக இருக்கக்கூடிய ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு குழிக்கரண்டியில் நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்க மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. அப்போது இந்த மாவை நம்ம எண்ணெயில் சேர்க்கும் போதே பார்த்திங்கன்னா மணிமணியாக நல்லா முத்து முத்தாக பூந்தி எல்லாமே பொரிஞ்சு அழகாக மேலே எழும்பி வர ஆரம்பிச்சிரும். பார்க்குறதுக்குமே இந்த பூந்தியை பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக அழகாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருக்க எண்ணெயில் எந்த அளவுக்கு பூந்தியை பொரிச்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூந்தி எல்லாத்தையும் நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கரண்டி வச்சு அரிச்சு எடுக்கும்போது எவ்வளோ சூப்பராக முத்து முத்தாக மணிமணியாக இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பூந்தி வந்து ரொம்ப முருக விட்டுறக்கூடாது, மொறு மொறுன்னு ஆயிடக்கூடாது. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பூந்தி வந்து ஓரளவுக்கு வெந்து வந்த உடனே நம்ம கரண்டி வச்சு அரிச்சு எடுத்து ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஓரளவுக்கு பூந்தி வெந்து வந்த உடனே நம்ம வெளியில் எண்ணெயிலேருந்து எடுத்துட்டோன்னா தான் லட்டு செஞ்ச உடனேயுமே லட்டு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மீதம் இருந்த எல்லா மாவையுமே நான் பூந்தியாக பொரிச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக மணிமணியாக பொரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான். ஆனால் நமக்கு கரண்டியோட ஓட்டை வந்து கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால கொஞ்சம் பெரிய பெரிய பூந்தியாக இருக்குது. ஆனால் நமக்கு மோட்டிச்சூர் லட்டுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டி குட்டி பூந்தியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இதை மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக ஒரு பல்ஸ் மோடில் வச்சு லைட்டாக மட்டும் அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்பவும் பவுடராக அரைச்சிடக்கூடாது. இந்த பூந்தி வந்து ஒன்று ரெண்டாக உடப்பட்டு வந்தால் போதும். அந்தளவுக்கு லைட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூந்தி எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாரில் சேர்த்து ஒன்று ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்பவும் நைஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு லைட்டாக அரைச்சி எடுத்துட்டால் போதும். பாருங்கள், இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கணும் பார்க்குறதுக்கு. அவ்வளோதான். இப்போ லட்டு செய்கிறதுக்கு பூந்தியை நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கணும். அதுக்காக ஸ்டவ்வில் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சு அதில் மொத்தமாக 1.5 கப் அளவுக்கு நான் இன்றைக்கி சுகர் சேர்த்துருக்கேன். 1 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்ததுக்கு 1.5 கப் அளவுக்கு நான் சுகர் சேர்த்துருக்கேன். ஸ்வீட் இன்னும் நல்லா தூக்கலாக வேணும்னு நினச்சிங்கன்னா 1.75 கப் அளவுக்கு கூட நீங்கள் சுகர் சேர்த்துக்கலாம், சரியாக இருக்கும். அதே போல் இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சுகர் வந்து நல்லா முழுமையாக கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கரண்டி போட்டு விடாமல் கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ சுகர் வந்து முழுமையாக நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த அளவுக்கு சுகர் நல்லா கரைஞ்சி வந்த பிறகு வாசனைக்காக இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துருக்க ஏலக்காய் பவுடரை இப்போ கரண்டி போட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த சுகர் சிரப் வந்து பாகு பதத்துக்கு வரணுங்கிற அவசியம்லாம் இல்லை. லைட்டாக பிசு பிசுப்பு தட்டினா போதும். அதனால் ஒரு 4-5 நிமிஷத்துக்கு மட்டும் லைட்டாக இந்த மாதிரி மீடியம் ஹீட்டில் வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இதில் பூந்தி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. சுகர் சிரப்பு நல்லா பிசு பிசுப்பாக இருக்குது கையில் தொட்டு பார்த்தா. இப்போ இந்த சமயத்தில் நம்ம இதில் பூந்தியை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பூந்தியை இந்த சுகர் சிரப்பில் சேர்க்குறப்ப நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். டோட்டலாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பூந்தியை இந்த சுகர் சிரப்பில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு முறை கரண்டி போட்டு நல்லா இந்த பூந்தியை சுகர் சிரப்பில் கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 7-8 நிமிஷத்துக்கு விடாமல் கலந்து விட்டுக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுகர் சிரப் வந்து நமக்கு அதிகமாக இருக்கிறது மாதிரி தெரியும். ஆனால் அடுத்த ஒரு 7-8 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பூந்தி எல்லாமே நல்லா இந்த சுகர் சிரப் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிடும். அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாக இந்த பூந்தி எல்லாமே வெந்தும் வந்துடும்.
அடுத்த ஒரு 7-8 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா இந்த பூந்தி எல்லாமே சுகர் சிரப்பை அப்சர்வ் பண்ணி எந்த அளவுக்கு சுகர் சிரப் வற்றி வந்திருக்குன்னு பாருங்கள். இதுதான் பூந்தி செய்கிறதுக்கு சரியான கன்சிஸ்டன்சி. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தேவையான நட்ஸு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் முந்திரி பருப்பை ஒரு 10 முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இதில் ஒரு 15 உலர் திராட்சையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துருக்க நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து கரண்டி போட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. கடைசியாக இதில் நெய் சேர்க்குறதுனால இந்த லட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். இப்போ நெய் சேர்த்ததுக்கப்புறமா கரண்டி போட்டு நல்லா ஒரு முறை இதை கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ லட்டு செய்கிறதுக்கு நம்ம இதை ரெடி பண்ணியாச்சு. இது இப்போ ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் ஒரு ஃபேன் காற்றுல வச்சுருங்க, நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுலேருந்து நான் கொஞ்சம் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்க்கும்போதே தெரியும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த லட்டு பிடிச்ச பிறகு சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான். இது நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆறட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ சரியாக ஒரு 10 நிமிஷம் ஆச்சு, நல்லா ஆறிடுச்சு. இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து கையில் லட்டுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒரு கையோட உள்ளங்கையிலே வச்சு நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் லட்டு செய்கிறதுக்கு ரொம்ப இறுக்கமாக நம்ம பிடிச்சி எடுக்கக்கூடாது. லைட்டாக நம்ம இந்த மாதிரி பிடிச்சி எடுக்கும்போது தான் லட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப இறுக்கமாக இறுக்கி பிடிச்சிங்கன்னா லட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். அதனால் சாஃப்டாகவே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் லட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே போல் தான் மீதம் இருக்க லட்டு எல்லாத்தையுமே நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.